சில பேங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்கள் நகையோட மதிப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து எழுபது சதவீதம் இல்லை எழுபத்தஞ்சு சதவீதத்தை வந்து உங்களுக்கு நகைக்கடனாக தருவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் பன்னெண்டு கிராம் நகை வைக்க போகிறீங்க, எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து உங்களுக்கு நகைக்கடனாக தருவாங்க அப்படின்னா எப்படி கணக்கிடணும்னு பார்த்துடலாம். ஸோ இதுக்கு வந்து முதல்ல உங்கள் கால்குலேட்டரில் நீங்கள் அடமானம் வைக்க போகிற அன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்துடைய விலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நான் உதாரணமாக ஏழாயிரம்னு எடுத்திருக்கேன். ஸோ முதல்ல வந்து ஒரு கிராம் தங்கத்துடைய விலை ஏழாயிரம், அடுத்ததாக இன்ட்டு போட்டு நீங்கள் வைக்கக்கூடிய நகையோட எடை நம்ம பன்னெண்டு கிராம்னு எடுத்திருக்கோம். ஸோ இன்ட்டு பன்னெண்டு, அடுத்ததாக இன்ட்டு போட்டு நமக்கு எத்தனை பர்சன்ட் வந்து நகைக்கடனாக தரப்போகிறாங்க, எழுபத்தஞ்சு பர்சன்ட் இல்லையா, இன்ட்டு எழுபத்தஞ்சு போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது, அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் வருது இல்லையா. இதுதான் வந்து நகைக்கடனாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட். சில பேங்க்ல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு கிராம் ரேட் போட்டோம் இல்லையா, இது இல்லாமல் அவங்களே ரேட் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. இப்போ இருபத்தி ரெண்டு கேரட்னா ஒரு கிராமுக்கு வந்து நாலாயிரம் ரூபாய். அடுத்ததான் நகைக்கடனுக்கான வட்டி எப்படி கணக்கணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். நகைக்கடன் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரம், வட்டி வந்து ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம், ஆறு மாதத்துக்கான.